அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம பார்க்க போகிற மிக முக்கியமான ஒரு பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, நாளை தினம் கார்த்திகை மாதத்தின் இரண்டாம் செவ்வாய்க்கிழமை. இந்த இரண்டாம் செவ்வாய்க்கிழமையை எப்படி வழிபாடு செய்யணும், என்னென்ன விஷயங்களுக்காக நம்ம இந்த வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற பற்றின தகவலையும், அது மட்டும் இல்லாமல் ஏற்ற வேண்டிய மிக முக்கியமான ஒரு தீபத்தை பற்றியும், வாங்க வேண்டிய மிக முக்கியமான ஒரே ஒரு பொருள் என்ன அதை பற்றியும் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை நீங்கள் செட் பண்ணிங்கன்னா தான் நான் போடக்கூடிய டெய்லி அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வருங்க. சரி, பதிவுக்குள்ளே போகலாங்க. நாளை தினம் செவ்வாய்க்கிழமை, கார்த்திகை மாதத்தின் இரண்டாம் செவ்வாய்க்கிழமை. இப்போது இந்த வழிபாடை இப்போ நான் பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருக்கோம், எங்களால் செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க அடுத்த செவ்வாய்க்கிழமை நீங்கள் செய்யலாங்க. கார்த்திகை முடியறதுக்குள்ளே ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை செய்யலாம், இல்லைன்னா வியாழக்கிழமை கூட செய்யலாம். ஆனால் செவ்வாய்க்கிழமை செய்யறது ரொம்ப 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 விசேஷமானது. நாளை தினம் செவ்வாய். இப்போது நாளைக்கு செவ்வாய் பகவான், முருகர், அது மட்டும் இல்லாமல் ஏகாதசி, பெருமாள், அது மட்டும் இல்லாமல் நமக்கு நாளைக்கு சிவனுடைய அருளும் இருக்குது. கார்த்திகை மாதம் அப்படின்னாலே கார்த்திகை தீபம், அது சிவபெருமானுக்கு உரிய ஒரு மாதம். இப்போ ஒரே கல்ல 4 கடவுளுடைய அனுகிரகமும் நிறைந்த நாளில் நாளை தினம் குழந்தை பாக்கியத்துக்காகவும் திருமண தடைக்காகவும் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள், குறிப்பாக செவ்வாய் தோஷம், இதெல்லாமே போகணும் அப்படிங்கிறதுக்காகவும், அது மட்டும் இல்லாமல் நல்ல வேலை, அரசாங்க வேலை, அது மட்டும் இல்லாமல் நிறைய கடன், நோய் இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒரு தீபம் ஏற்ற போகிறோம். நாளை தினம் வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிடுங்க. பூஜை அறையை சுத்தம் பண்ணிவிட்டு பழைய பூக்கள் அதெல்லாம் இருந்தால் அப்புறப்படுத்திடுங்க. எல்லா சுவாமி படத்துக்கும் பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட முருகர் படம், வள்ளி தெய்வானையோட படம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, முருகரோட படம் எடுத்துக்கோங்க. முருகர் படத்தை நல்லா சுத்தம் பண்ணி 6 அப்படிங்கிற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க. சிவபெருமானுடைய படம் இருந்தாலும் எடுத்து சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க. பெருமாளுடைய படம் இருந்தாலும் மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா நாளைக்கு ஏகாதசியும் இருக்கிறதுனால இந்த பெருமாள் படமும் வைக்கிறது ரொம்ப விசேஷமானது. எந்த படம் இருக்கோ இல்லையோ முருகர் படம் கட்டாயமாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணால், எப்பயும் போல் ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு, துணை அகல் விளக்கை ஏற்றி வச்சுருங்க. ஏற்றி வச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் பண்ண முடிஞ்சு நெய்வேத்தியம் பண்ண வச்சுருங்க. ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. சில்வர் தட்டாக இருக்கலாம், பித்தளை தட்டாக இருக்கலாம். அந்த தட்டை ஆனால் நல்லா சுத்தமான தட்டை நல்லா எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப வேணாம், கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு அதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு பூக்களாக செவ்வரளி பூ, எந்த பூ கிடைக்குதோ அந்த பூக்களால் அந்த தண்ணியில் அலங்காரம் பண்ணிவிடுங்க. நிறைய வேணாம், ஒரு 4-5 பூ மட்டும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதற்கு மேலே ஒரு சின்னதாக ஒரு பித்தளை தட்டு வச்சுக்கோங்க. அந்த பித்தளை தட்டு வந்து தண்ணியில் படும்படியாக வச்சுக்கோங்க. ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. வெற்றிலை அப்படிங்கிறது வெற்றியை தரக்கூடியது. அந்த வெற்றிலையில் என்ன பண்ணணும் அப்படின்னா ஓம் அப்படின்னு எழுதி வச்சுக்கோங்க. அந்த ஓமில் வந்து என்ன குறை இருக்கோ அந்த குறை எழுதிக்கோங்க. இப்போ குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னா குழந்தை பாக்கியம்னு பேனால் எழுதிக்கோங்க. ஓம் அப்படிங்கிறத மஞ்சளால் எழுதி நடுவில் மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ அந்த பித்தளை தட்டில் அந்த ஓம் அப்படின்னு எழுதி வச்சுருக்க வெற்றிலையை வச்சுக்கோங்க. அதற்கூட அந்த வெற்றிலை மேலே துவரம் பருப்பு கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு துவரம் பருப்பு, ஒரு 5-6 இருந்தால் கூட போதுங்க. அந்த துவரம் பருப்பு வச்சு கொஞ்சமாக பச்சரிசி இருந்தால் அப்படின்னா பச்சரிசி வச்சுக்கோங்க. பச்சரிசி இல்லை அப்படின்னா நம்ம டெய்லி வீட்டுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய அரிசி ஒரு 4-5 அரிசி மட்டும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ அதற்கு மேலே ஒரு நெய் தீபம் ஏற்றணுங்க. நெய் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யணும். நெய் தீபம் ஏற்றினதுக்கப்புறம் நான் கொடுக்கக்கூடிய ஒரு முருகர் காயத்ரி மந்திரத்தை 108 அப்படிங்கிற எண்ணிக்கையில் நீங்கள் சொல்லுங்கள். இப்படி நம்ம சொல்கிறதுனால என்ன பலன் அப்படின்னா குழந்தை பாக்கியம், திருமண தடை, செவ்வாய் தோஷம், திருமணத்தில் இருக்கக்கூடிய தடை, ஜாதக தடை, ஜாதக தோஷங்கள் எல்லாமே நிவர்த்தியாகும். இப்போது இதெல்லாம் நம்ம பண்ணி முடிச்சுட்டு குழந்தை பாக்கியத்துக்காக இருக்கவங்க 6 அப்படிங்கிற பாலாடை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சங்கு இருக்கு இல்லைங்களா, அந்த சங்கு குழந்தைங்களுக்கு கொடுப்போலே அந்த சங்கு வாங்கி வச்சு வழிபாடு செய்யுங்க. அந்த சங்கு 6லேயுமே ஒரு ஒரு சொட்டு பசும் பால் ஒரு ஒரு சொட்டு விட்டு வைங்க. இப்போ திருமண தடை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த ஜாதகத்தை வச்சு சுவாமியினுடைய காலில் பாதங்களில் வச்சு இந்த ஜாதகத்தை வேண்டிக்கோங்க. என்ன குறை, இப்போ நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னா உங்களுடைய ரெஸ்யூம் நல்லா புது ரெஸ்யூமாக ரெடி பண்ணி சுவாமியினுடைய பாதத்தில் வச்சுக்கோங்க. ஜாதகத்தில் தோஷம் இருக்குது அப்படின்னா ஜாதகத்தை வச்சு நீங்கள் கடவுளிடம் பிரார்த்தனை பண்ணுங்கள். அந்த மந்திரத்தையும் நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் இது செய்யுங்க, நிச்சயமாக பலன் கிடைக்கும். நிறைய பேரினுடைய அனுபவத்தினால ஏற்பட்ட ஒரு பரிகாரம் தான் இது, இந்த தீபம். இப்போ தீபம் ஏற்றிடுறோங்க. நாளைக்கு இந்த தீபத்தை எத்தனை மணிக்கு ஏற்றணும் அப்படின்னா பிரம்ம முகூர்த்த வேலையான காலை 4லேருந்து 6 மணிக்குள்ளே ஏற்றலாம். இல்லை அப்படின்னா மாலை 6 மணிக்கு மேலே ஏற்றுங்க. பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஒரே ஒரு பொருளை வாங்கி வைக்கணும். என்ன அந்த பொருள்? நாளைக்கு ஏகாதசி, பெருமாளுக்கு உரிய நாள். இப்போ நம்ம இந்த பூஜையில் வந்து முருகர், சிவபெருமான், செவ்வாய் பகவானை நம்ம கும்பிட்டுறோம். இப்போ பெருமாளுக்குரிய பொருள் வாங்கி நம்ம வைக்கணும். என்ன பொருள் வாங்கணும்? கற்கண்டு, ஒரு பிடி கற்கண்டு வாங்கி வைங்க. வெள்ளை கற்கண்டு வாங்கி வைங்க. கற்கண்டு கூடவே துளசி வாங்கி நீங்கள் 6 மணிக்கு மேலே பூஜை செய்யலாம். பெருமாளுக்கும் சேர்த்து நம்ம வழிபாடு செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ இந்த பதிவில் நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, நாளை தினம் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்காக ஏற்ற வேண்டிய ஒரு தீபத்தை பற்றியும் வாங்க வேண்டிய ஒரு பொருளை பற்றியும் நம்ம பார்த்துருக்கோம். இதை வந்து மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் நிச்சயமாக அதுக்கான பதிலை நான் கொடுக்குறேன். இது போன்ற பதிவுகளை பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பதிவை பார்த்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. மறக்காமல் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.